Hi friends, welcome to Max cooking channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற special recipe chicken pepper curry. இந்த சிக்கன் பெப்பர் கறி ரைஸில் போட்டு சாப்பிட்றதுக்கு, சப்பாத்தி, தோசைக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். சாம்பார் ரைஸ், ரசம் ரைஸ் எல்லாத்துக்குமே ஒரு பெஸ்ட் சைட் டிஷ்ஷாக இருக்கும். இந்த சிக்கன் பெப்பர் கறி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு பேன் எடுத்துக்கிட்டு பேனில் ஒரு கரண்டி அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடான உடனே இந்த கரம் மசாலா ஐட்டங்களை போட்டு நல்லா பொரிஞ்ச உடனே நாலு பொடியாக நறுக்கின வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கின உடனே நம்ம இஞ்சி பூண்டு போடலாம். வெங்காயம் நல்லா வதங்கணும். இதுக்கு தேவையான அளவு உப்பு. நான் இன்றைக்கி ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு சேர்த்துக்கிறேன். இஞ்சி பூண்டு ஓரளவுக்கு சேர்க்கும்போது நான்வெஜ்ஜில் வர அந்த ரா ஸ்மெல் இருக்காது. இதில் நாலு பொடியாக நறுக்கின தக்காளி எல்லாம் சேர்ந்து நல்லா ஸ்மாஷ் ஆகிற அளவுக்கு வதக்கிக்கலாம். கொஞ்சமாக மஞ்சள் தூள், எல்லாம் சேர்ந்து நல்லா ஸ்மாஷ் ஆகட்டும். இப்போ இதுக்கு தேவையான அளவு மிளகாத்தூள் போட்டுக்கலாம். நான் இன்றைக்கி ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாத்தூள் போட்டிருக்கேன். பெப்பர் போட போகிறவங்கதால மிளகாத்தூளோட அளவு கொஞ்சம் குறைச்சிக்கலாம். ஆல்ரெடி க்ளீன் பண்ண சிக்கன் ஒன் கேஜி எடுத்திருக்கேன். சிக்கன் இதிலே போட்டு நல்லா வதக்கணும். சிக்கன் இதில் போட்டு நல்லா அந்த மசாலாவோட நல்லா சேர்ந்து மிக்ஸ் ஆகி வதங்கும் போது அதனோட ரா ஸ்மெல் போயிடும். சிக்கன் உள்ள நல்லா உப்பு காரம் ஊறி வரும். குறைஞ்சது ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்கு இந்த மசாலாவில் நம்ம தண்ணி ஊற்றாமல் ஃபஸ்ட்டு வதக்கிக்கலாம். இப்போ இந்த சிக்கன் நல்லாவே வதங்கிடுச்சு. இப்போ இதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ரொம்ப நிறைய ஊற்ற வேண்டாம். ஆல்ரெடி சிக்கன் அதே கொஞ்சம் தண்ணி வெளியே வரும். ஸோ நான் இன்றைக்கி ஒரு டம்ளர் அளவுக்கு மட்டும் தண்ணி ஊற்றுறேன். இது நல்லா கொதிக்கட்டும். அது வரைக்கும் ஓப்பன்லேயே வைக்கலாம். இப்போ நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இதை ஒரு மூடி போட்டு ஒரு செவன் மினிட்ஸ் க்ளோஸில் வைக்கலாம். சிக்கன் சீக்கிரமே குக் ஆகிடுங்கிறதால நம்ம ப்ரெஷர் குக்லாம் பண்ண வேண்டாம். ஜஸ்ட் க்ளோஸ் பண்ணி ஒரு செவன் மினிட்ஸ் அளவுக்கு குக் பண்ணிக்கலாம். ஆஃப்டர் செவன் மினிட்ஸ் நம்ம இதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். சிக்கன் இப்போ நல்லாவே குக் ஆகிடுச்சு. இதை ஒரு பேனில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி நல்லா ட்ரெயின் பண்ணிக்கலாம். இந்த வாட்டர் கண்டெல்லாம் நல்லா ட்ரெயின் ஆகிற அளவுக்கு நல்லா நம்ம இதை கொதிக்க விடலாம். இந்த வாட்டர் கண்டென்ட் ட்ரெயின் ஆகிறதுக்கு குறைஞ்சது ஒரு டென் மினிட்ஸ் ஆகும். இப்போ இது ட்ரெயின் ஆகும்போது நான் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு பெப்பர் பவுடர் ஆட் பண்ணிக்கிறேன். உங்களால் பெப்பர் பவுடரோட காரம் டாலரேட் பண்ண முடியாதுன்னா நீங்கள் பெப்பர் பவுடர் அளவு குறைச்சிக்கலாம்.
இது பெப்பர் சிக்கன்கால நான் பெப்பர் நிறையவே போடுறேன். நான் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு, ஃபுல் ஸ்பூன் அளவுக்கு பெப்பர் பவுடர் ஆட் பண்ணியிருக்கேன். இதில் கொஞ்சமாக கொரியாண்டர் லீவ்ஸ் போட்டு நம்ம க்ளோஸ் பண்ணி வைக்கலாம். இது மாதிரி க்ளோஸ் பண்ணி வச்சு ஒரு செவன் மினிட்ஸ்க்கு அப்புறம் இந்த வாட்டரில் நல்லாவே ட்ரெயின் ஆகிடுச்சு. இப்போ நம்மளோட பெப்பர் சிக்கன் ரொம்பவே நல்லா ரெடி ஆகிடுச்சு. இதில் கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இதில் கொஞ்சமாக நீல வாக்கில் அரிஞ்ச ஜிஞ்சர் போட்டுக்கலாம். ஜிஞ்சர் லாஸ்ட்டில் இப்படி ஆட் பண்ணும்போது ஒரு நல்ல ஃப்ளேவர் அண்ட் டேஸ்ட் கொடுக்கும். ரொம்பவே சுவையான சிம்பிளான நம்மளோட சிக்கன் பெப்பர் கறி ரெடி ஆகிடுச்சு. ரொம்பவே சிம்பிளான இந்த சிக்கன் பெப்பர் கறி பிகினர்ஸும் ரொம்ப ஃபாஸ்ட்டாக செஞ்சுக்கலாம். பிகினர்ஸ், பேச்சுலர்ஸ் எல்லாருமே ரொம்ப ஈஸியாக ஃபாஸ்ட்டாக செஞ்சு முடிச்சிடலாம். ரொம்பவே டேஸ்டியான இந்த சிக்கன் பெப்பர் கறி நம்ம ரைஸ், பிரியாணி, சப்பாத்தி, தோசை, இடியாப்பம், சாம்பார் ரைஸ் எல்லாத்துக்குமே ஒரு பெஸ்ட் காம்பினேஷனாக இருக்கும். வெறும் இந்த சிக்கன் பெப்பர் கறியை ரைஸில் போட்டு சாப்பிட்டா ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த சிக்கன் பெப்பர் கறியை கொஞ்சமாக கொத்தமல்லி அண்ட் ஜிஞ்சர், சாப்டு ஜிஞ்சர்ஸ் போட்டு நம்ம கார்னிஷ் பண்ணிக்கலாம். ரொம்பவே சிம்பிளாக டேஸ்டியான இந்த சிக்கன் பெப்பர் கறி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். அடுத்த இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபியோட மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங் மேக்ஸ் குக்கிங் சேனல். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.